அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி பண்டிகையை பத்தின டீடைல்ஸ் கொடுங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால இந்த பதிவு வந்து முழுக்க முழுக்க வரலட்சுமி பண்டிகையை பத்தின பதிவாவே இருக்கும். வரலட்சுமி விரதம் எப்போ, அதோடைய முக்கியத்துவம் என்ன, இந்த விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும், யார் யாரெல்லாம் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம், அதுக்கப்புறம் மெயினா நம்ம வீட்டுல நாம ஏன் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னு நாம பார்க்க போறோம். மகாலட்சுமியின் அருளை பெற நாம கடைபிடிக்கும் முக்கியமான விரதங்கள்ல ஒன்று வரலட்சுமி விரதம். பொதுவா அம்மன் வழிபாட்டுக்குரிய விரதங்கள் எல்லாமே வந்து ஆடி மாதத்துல தான் அதிகமா வரும். ஆனா ஆடி மாதத்துல ரெண்டு அமாவாசைகள் இல்லனா ரெண்டு பௌர்ணமிகள் வந்தா வரலட்சுமி விரதம் ஆவணி மாதத்துல வரும். ஆனா இந்த வருஷத்துல இருக்கிற ஆடி மாசத்துல வந்து ஒரே ஒரு பௌர்ணமியும் ஒரே ஒரு அமாவாசை மட்டுமே இருக்கிறதுனால இந்த ஆடி மாத கடைசியிலேயே வந்து இந்த வரலட்சுமி பண்டிகையும் வருது. இந்த வருஷம் வரலட்சுமி பண்டிகைங்கிறது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி, அதாவது ஆடி மாதத்துல முப்பத்தி ஓராம் தேதி கொண்டாடப்படும். வரமகாலட்சுமி விரதம்னு போற்றப்படும் இந்த நாள்ல வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வேண்டிய வரங்கள் அனைத்தையும் பெறுவதற்கு ஏற்ற நாளாகும். அஷ்ட லட்சுமிகளையும் இந்த நாள்ல வழிபடுறதுனால அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும். இந்த வரலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைச்சு நம்ம வீட்டுல பூஜை செய்து வந்தாலே நம்ம வீட்டுல எப்பவுமே செல்வ வளம் நிறைந்திருக்கும். வரலட்சுமி என்பவள் செல்வ வளம், தைரியம், ஞானம், குழந்தை வரம் உள்ளிட்ட வரன்களை அருள்பவள். நமக்கு வரங்களை அளிப்பதற்காகவே திருமகள் வரலட்சுமியாவும் அள்ளி கொடுக்கும் வள்ளலாவும் ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையில வடிவெடுத்தவள். இந்த நாள்ல வரலட்சுமி தாய மனம் குளிர்ந்து வரவேற்று அழைக்கும் போது நம்ம வீட்டுக்கு அவள் எழில் ரூபிணியா எழுந்தருள்வாள்ங்கிறது ஐதீகம். செல்வங்களோடு பதினாறு விதமான பேறுகளையும் அவள் அமரும் வீடுகளில் அள்ளி கொடுப்பாள். இந்த வரலட்சுமி விரதம்ங்கிறது சீதா தேவி, நளாயினி, அப்சரஸ் பெண்கள், சித்திரநேமிங்கிற ஒரு தேவதை, சௌராஷ்டிர அரசி சுசந்திரா, சரச்சந்திரிகா, சாருமதி இந்த மாதிரியான தெய்வ பெண்கள் அனுஷ்டித்த புனித விரதமாகும். வரவிருக்கும் வரலட்சுமி விரத நாள்ல நாம அம்பிகைய சிலையாவோ படமாவோ கும்பமாவோ மஞ்சள் பூசியோ வணங்கலாம்னு நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் திருமணமான பெண்கள் வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். தன்னுடைய மாங்கல்ய பலத்துக்காகவும் கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் நல்வாழ்வுக்காகவும் மற்றும் சகல சௌபாகியங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களை தேடும் நோக்கத்தோட இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது. கன்னி பெண்கள் கூட தன்னுடைய எதிர்கால நலன்களுக்காக இந்த பூஜையை தாராளமா செய்யலாம். கணவர் இல்லாத கைம்பெண்கள் கூட தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் வீட்டு நலனுக்காகவும் தாராளமா பூஜை செய்யலாம். விரத நாளன்று மாவிலை தோரணங்களால நம்ம வீட்டை மங்களகரமா அலங்கரிக்கணும். பசுவின் சாணத்தால வீட்டு வாசல்ல மொழுகிறது ரொம்பவும் சிறப்பு. இல்லைன்னா மஞ்சள் நீர் தெளித்து நாம அழகான கோலங்கள் போடலாம். அதே மாதிரி பூஜை அறையையும் விளக்குகளையும் சுத்தம் செஞ்சு மலர்களால அலங்கரிச்சுக்கணும். அலங்கரிக்கணுமான நிறைய பேர் கேட்கறது உண்டு. அலங்கரிக்கலனாலும் நம்ம வீட்டை நாம நல்லபடியா சுத்தம் செஞ்சு கோமியம் தெளிச்சு சுத்திகரிச்சுக்கணும். லக்ஷ்மி தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைப்பதற்காக நம்ம வீட்டை தயார்படுத்தும் ஒரு வழி இந்த அலங்காரமாகும். வெள்ளி, பித்தளை, வெண்கலம் இல்லைன்னா செப்பு சொம்புகள்ல சின்ன குடங்கள்ல கலசம் வைக்கலாம். அதுல மஞ்சள் சந்தனம் இட்டு அந்த மஞ்சள்ல அம்மனின் உருவத்தையும் பொருத்திடலாம். கலசத்துல அரிசியை நிரப்பி வெற்றிலை பாக்கு, மஞ்சள், வெள்ளி காசுகள், தங்க நகை இதையெல்லாம் போட்டு அது மேல மாவிலை கொத்த சொருகி நம்ம வந்து குடுமி பிரிக்காத தேங்காய மஞ்சள் பூசி வைக்கணும். வெள்ளி செம்பால செஞ்ச நிறைய அழகழகான அம்மனுடைய முகங்கள் எல்லாம் இப்ப வந்து விக்குது. அந்த மாதிரி முகங்களை கூட நம்ம வச்சு அழகுபடுத்தலாம். அதே மாதிரி அம்பாளுடைய உருவத்துக்கு விதவிதமான பாவாடை, புடவைகளையும் அணிவித்து அழகுபடுத்தலாம். நம்ம மனசுக்கு அந்த அம்மனை எப்படி எல்லாம் அலங்காரப்படுத்தணும்னு தோணுதோ அந்த மாதிரி நாம அலங்காரப்படுத்தலாம். பூஜை செய்ய போகும் இடத்துல மாக்கோலமிட்டு செம்மண் பூசி ஒரு மேஜை போட்டு பந்தல் அமைத்து வாழை கன்றுகளை கட்டி மாவிலை தோரணங்கள் அமைச்சு அலங்கரிக்கலாம். தாமரை, மல்லிகை பூ, மறிக்கொழுந்து, ரோஜா, சம்பங்கி இந்த மாதிரியான மலர் சரங்களையும் மாலைகளையும் அணிவிக்கலாம். ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வச்சு தீபம் ஏத்தணும். தனதானிய லட்சுமியோட வரலட்சுமியையும் சேர்த்து மொத்தம் ஒன்பது லட்சுமிகள். பூஜை செய்யும் பந்தலுக்குள்ள ஒரு தாம்பாளத்துல அரிசியை பரப்பி மணப்பலகை மேல கலசம் வைக்கலாம். முதல் நாளான வியாழக்கிழமை மாலை நேரத்திலேயே வந்து அம்பாளுக்கு விளக்கேற்றி சந்தனம் குங்குமம் இட்டு பூக்கள் வச்சு வழிபட்டு நமஸ்கரிக்கணும். மறுநாள் அதிகாலையிலேயே வாசல்ல எல்லாம் கோலம் போட்டதுக்கு அப்புறம் பூஜைக்கு தேவையானதை கொண்டு அம்பாளை எடுத்து வரணும். இதுக்கு வந்து அம்பாள் அழைத்தல்னு பெயர். நம்ம வீட்டு வாசல்ல கலசத்தை வச்சு கற்பூர ஆரத்தி காட்டி நமஸ்கரிச்சு சகல சௌபாகியங்களையும் அள்ளி கொடுக்கும் லக்ஷ்மி தாயே எங்கள் மனைக்கு வர வேண்டும் அம்மான்னு சிரத்தையோட மனமுருகி அழைக்கணும். இதை தொடர்ந்து கவனமா கலசத்தை உள்ள எடுத்து வந்து தயாரா அலங்கரிச்சு தீபங்களோட கூடிய மண்டபத்துல கிழக்கு முகமா வச்சு பூஜிக்கணும். கிழக்கு முகமா வைக்க முடியாதவங்க வடக்கு முகம் கூட பார்த்து வைக்கலாம். அம்மனுக்கு சகல உபசாரங்களையும் செஞ்சு ஆசனத்துல அமர வைக்கணும். ஆடை ஆபரணங்கள், ரவிக்கை துணி சாத்தணும். அஷ்டோத்தர சதநாமாவளிகள் கண்டிப்பா சொல்லணும். அப்படி சொல்லும் போது பூக்களால அர்ச்சனையும் செஞ்சுக்கலாம். தூப தீபங்கள் காட்டி நைவேத்தியமும் படைச்சுக்கணும். நோன்பு சரடுகள்ல ஒவ்வொரு புஷ்பத்தையும் தொடுத்து வச்சிருக்கிறத அம்பாளின் பாதங்கள்ல வச்சு அதுக்கும் பூஜை செய்யணும். பூஜை முடிஞ்ச உடனே மஞ்சள் சரடை பெரியவங்களை கொண்டு, அதாவது வயதான சுமங்கலிகளை சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் கட்ட சொல்லி வலது கையில கட்டிக்கணும். மஞ்சளும் பச்சரிசியும் சேர்த்து அக்ஷதையும் தயார் பண்ணிக்கணும். வீட்டுல இருக்கிற பெரியவங்களையும் மூத்த சுமங்கலிகளையும் நமஸ்கரிச்சு ஆசீர்வாதமும் வாங்கிக்கணும். வருஷா வருஷம் பூஜை செய்வோம், ஆனா தடைப்பட்டுருச்சுன்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு காரணத்தால விரதம் இருக்க முடியாதவங்க பக்கத்து வீடுகள்ல செய்யற பூஜையில கூட போய் கலந்துக்கலாம். வரலட்சுமி விரத புராண கதையை படிப்பவர்கள், கேட்பவர்கள் வரலட்சுமியின் அருளால தனதானிய சம்பத்துடன் சௌக்கியமா வாழணும்னு அந்த தேவர்களே வாழ்த்துவதா சொல்லப்பட்டிருக்கு. பார்வதி தேவி வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து சண்முகனை பெற்றதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி விக்ரமாதித்தன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து இழந்த ராஜ்யத்தை திரும்ப பெற்றதாகவும் புராண கதைகளில் சொல்லப்படுது. புராணங்களின் கதைப்படி சிவபெருமானும் பார்வதி தாயாரும் பரமபதம் ஆடும் போது யார் ஜெயித்தார்கள்னு ஒரு சண்டை வருது. அப்போ அங்க இருக்கிற சித்திரநேமிங்கிற ஒரு கன தேவதை கிட்ட நியாயமும் கேக்குறாங்க. அவனும் ஒரு தலைபட்சமா சிவபெருமான் தான் ஜெயித்ததாவும் சொல்லியிருக்கான். இதை கேட்ட பார்வதி தாயார் கோபம் கொண்டு அவனை குஷ்டரோகியா ஒளி இழந்து தவிப்பாயாகன்னு சபிச்சிருக்காங்க.
பின் சிவபெருமான் அவனுக்கு சாப விமோசனம் கொடுக்குமாறு கேட்டதால் சித்திரநேமி மேல் இரக்கம் கொண்ட பார்வதி வரலட்சுமி விரதம் கடைபிடித்தால் சாப விமோசனம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சித்திரநேமியும் வரலட்சுமி விரதம் இருந்து சாப விமோசனம் பெற்றதாகவும் புராண கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. நந்தனின் மனைவி இந்த விரதத்தை அனுஷ்டித்து பிள்ளை பேறு பெற்றாள். குட்டினம்ங்கிற ஒரு நகரத்துல வசித்த சாருமதிங்கிற ஒரு பெண் இந்த விரதம் இருந்து சகல சௌபாகியங்களையும் பெற்றாள். இந்த வரலட்சுமி விரத நாள்ல நாம புண்ணிய நதிகள்ல நீராடலாம். இதனால நாம ஒரு வருடம் முழுவதும் லட்சுமி பூஜையை செஞ்ச பலனையும் அடையலாம். வரலட்சுமி பூஜை தினத்தன்னைக்கு சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து வணங்குறது ரொம்பவும் நல்லது. வரலட்சுமியை எந்த அளவுக்கு தாமரை மலர்களால அலங்கரித்து நாம வழிபாடு செய்யறோமோ அந்த அளவுக்கு புண்ணியமும் நமக்கு சேரும். வரலட்சுமி தாயாருக்கு மஞ்சள் நிற பட்டுன்னா ரொம்பவும் பிரியம் அதிகம். லட்சுமி அனைவருக்கும் நன்மை தருபவள். வரலட்சுமி பூஜையின் போது சந்தனத்துல நாம லட்சுமி செய்து வழிபடலாம். ஆனா மறுநாள் அதை நீர்நிலைகள்ல கரைத்திடணும். அன்னை மகாலட்சுமியை மகிழ்வித்து இந்த விரதம் இருக்கும் பெண்மணிகள் இந்த உலகத்துல சகல சௌபாகியங்களையும் பெற்று அனுபவித்த பின் வைகுண்டம் சேர்வதாகவும் சொல்லப்படுது. தன்னை அழைத்து ஆராதித்த இல்லங்களுக்கு சுபிட்சத்தையும் வெளிச்சத்தையும் தந்து நம்மையும் நம் வாழ்க்கையையும் உயர்த்தி தந்தருள்வாள் தேவி. தாலி பாக்கியத்தையும் நிலைக்க செய்து தாலி வரத்தையும் தந்தருள்வாள். தூய்மையும் மங்கள பொருட்களும் நிறைந்திருக்கிற வீட்டுல திருமகள் நிச்சயமா குடி வருவாள். எந்த இடத்துல நறுமணமும் நல்லிசையும் நிறைந்திருக்கோ அந்த இடத்துல திருமகளும் அம்பிகையும் தானே எழுந்தருள்வார்கள்ங்கிறது ஐதீகம். அதனால அந்த தாயாரை விளக்கேற்றி அழைத்தாலே போதும், பதினாறு செல்வங்களோட உங்க மனைய தேடி வர தொடங்குவா. வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கும் இல்லத்துல நான் பூரணமாக நிலையாக தங்குவேன்னு திருமகள் அளித்த வாக்கின்படி அவள் நிச்சயம் வருவா. அவளை வரவேற்கத்தக்க வகையில நம்ம இல்லத்தையும் நம்ம உள்ளத்தையும் அலங்கரித்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டியும் குலம் தழைக்கவும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கவும் கீர்த்தி ஆரோக்கியம் பெறவும் வரலட்சுமி விரதம் இருக்கும் எல்லா பெண்களும் சௌபாகியங்களும் பெற நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னும் அடுத்த அடுத்ததா வரலட்சுமி கலசம் வைக்கும் சரியான முறை, அம்மனை எப்படி அலங்காரப்படுத்தணும், எப்படி எல்லாம் புடவை கட்டலாம், இதெல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவா வரும். இதோட இந்த பதிவை இங்கே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.